இந்த அறிவில்லாதவங்களாம் ஒண்ணுமே சினிமா டைலாக்கை வந்து படிச்சுட்டு அவங்களே சொல்லிட்டாங்க சினிமா டைலாக்குன்ட்டு என்னென்னமோ வளர்றாங்க. அதுதான் உண்மை. இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் மகளிர் ஆணையத்தின் தலைவர் இருக்கிறதுனால நான் சொல்றேன், ஐயா அவர்களே, உங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, ஒரு சார்ட்டர் ஃபிளைட்டை எடுத்துக்கிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க மற்ற மாநிலத்துக்கு. அப்பொழுது தெரியும் இங்க இருக்க தமிழ்நாட்டு பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்ட்டு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப சொல்லிட்டு போனாங்க எவ்வளோ திட்டங்கள், எல்லா திட்டங்களும் அவங்க சொல்லிட்டாங்க. ஒரே விஷயத்தை, ரெண்டு மூணு விஷயத்தை நான் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிட மாடல் அரசு வந்த உடனே முதல் கையெழுத்து போட்டது நம்முடைய தலைவர் விடியல் பயணம் பஸ், இலவச பஸ். முதல்ல அதோட எஃபெக்ட் எல்லாருக்கும் தெரியல. இலவச பஸ், இலவச பஸ். இன்றைக்கு பாருங்க, யாராவது ஒரு சாதாரண ஒரு பெண்மணியை கூப்பிட்டு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த இலவச பஸ்ஸுனால எனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நான் சேவி சேமிக்கிறேன்ட்டு. அதுதான் உண்மை. அதுக்கு அடுத்தது பெண்களுக்கு வந்து பட்டா கொடுத்தாங்க, பெண்கள் பெண்களுடைய பேர்ல பட்டா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம் இங்கே நம்முடைய அரசினர் கல்லூரியில தான் பிரம்மாண்டமாக, அதுவும் நம்முடைய மாவட்ட செயலாளர் தான் நடத்தி காமிச்சாங்க. அப்பொழுது இருந்த டெல்லி சீஃப் மினிஸ்டர் வந்தார், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தாங்க. புதுமை பெண் திட்டம் முதல்ல அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கு நாங்க, அப்புறம் எய்டட் கவர்மெண்ட் எய்டட் பிள்ளைகளுக்கு நாங்க, சரி மாணவிகளுக்கு மட்டும் கொடுத்தா மாணவர்களுக்கு கொடுக்கணும்ட்டு இன்னைக்கு மாணவர்களுக்கும் கொடுக்கின்றார்கள். அதை தொடர்ந்து இப்ப சொன்னாங்க பார்த்தீங்கன்னா காலை சிற்றுண்டி, அது உண்மையாகவே நான் வந்து பார்த்துருக்கேன். நான் மகளிர் ஆணையத்தின் தலைவராக இருக்கிறதுனால நிறைய மாவட்டங்கள், குறிப்பாக நம் மலை பிரதேசங்கள் போகும்போது அந்த குழந்தைங்க பாவம் பட்டன் கூட போட சரியா போடாம தூக்கத்தோட கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுங்க அப்படியே உட்காந்துருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டோட படிக்காது. இன்றைக்கு இந்த காலை சிற்றுண்டி என்பது பெண் அத்தனை பெண்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாயிடுச்சு. சாதாரண நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு இட்லி பண்ணி கொடுத்துருவோம் ஒரு குழந்தைக்கு ஒரு இட்லி போட்டு. ஆனா நம்முடைய தலைவர் கொடுக்கின்ற காலை சிற்றுண்டி, நியூட்ரிஷனிஸ்ட் இருக்காங்க, என்னென்ன தேவைப்படுமோ ஒரு குழந்தைக்கு, என்ன எவ்வளோ புரோட்டீனு, எவ்வளோ ஃபேட்டு, எவ்வளோ கார்போஹைட்ரேட்டு, அதையெல்லாம் சரியாக பார்த்து அருமையான ஒரு மெனுவை போட்டு இன்னைக்கு காலை சிற்றுண்டி வழங்கி கொண்டிருக்கிறார் நம் முதல்வர் அவர்கள். இப்படி பல திட்டங்கள் பெண்களுக்கு பண்ணிட்டே இருப்பாங்க. நான் ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்வேன். எல்லாரும் ஆயிரம் ரூபான்றோம், உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் புதுமை பெண். ஆனா ஒரு பிலோ பாவர்ட்டி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா, சாதாரணமா நாங்க எங்க வீட்டுல அம்மா அப்பா ரெண்டு பொண்ணு வச்சுக்கோங்க, மூணு லேடிஸ். நாங்க பஸ்ஸுக்கு போயிட்டு ஒரு சின்ன பூ வியாபாரம் பண்றோம், பழ வியாபாரம் பண்றோம். மூணு பேருக்கும் ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய் சேவிங்க.
அதை ஏதாவது ஒரு பொண்ணு படிச்சிருக்கும், அதுக்கு ஒரு புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய். அதன் பிறகு அந்த மாதிரி ரெண்டு மூணு திட்டங்கள் இருக்குது வச்சுக்கோங்களேன். சேர்த்து பார்க்கும்போது இன்றைக்கு சராசரி நம்முடைய முதலமைச்சர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுதான் உண்மை. இதுவரைக்கும் நம்ம தமிழக வரலாற்றில் இந்த அளவு ஏதோ இலவசமா ஏதோ கொடுப்போம், ஆனா இப்படி ஒரு பணத்தை ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் நம் தலைவர் கொண்டு வந்திருக்காங்க. திட்டங்கள்லாம் சரிக்காங்க. நான் சொல்லுவாங்க, நேற்று பெய்த மழையில் விளைந்த கா என்ன என்னமோ சொல்லுவாங்க, காலான என்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒருத்தர் பொதுக்குழுல பேசினாரு, இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் மகளிர் ஆணையத்தின் தலைவர் இருக்கிறதுனால நான் சொல்றேன், ஐயா அவர்களே, உங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, ஒரு சார்ட்டர் ஃபிளைட்டை எடுத்துக்கிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க மற்ற மாநிலத்துக்கு. அப்பொழுது தெரியும் இங்க இருக்க தமிழ்நாட்டு பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்ட்டு. ஒரு சின்ன விஷயம், இன்னைக்கு ஒரு பெண் வன்கொடுமையாக பாதிக்கப்பட்டால், அவ குடும்ப வன்கொடுமை, அவர் கணவரோ மாமியாரோ மாமனாரோ மூத்தாரோ நாத்தனாரோ அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தினா அவளை பாதுகாப்பதற்கு இன்னைக்கு உதவியில் இருக்குது ஒன்னு எட்டு ஒண்ணுன்ட்டு. வேற எங்க இருக்குது? இங்கதான் இருக்குது. அது மட்டுமல்ல, அவளை இட்டுட்டு வந்து நடு ரோட்ல விட போதில்லை, அவங்களுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒருங்கிணைந்த சேவை மையம் என்று ஒன்று இருக்கிறது. அது மட்டும் எல்லாம் நினைச்சுப்பாங்க, சரி வீட்டில் இருக்க பெண்களுக்கு, சரி வேலை செய்யற பெண்களுக்கு இன்னைக்கு நிறைய பேப்பர்ல செய்திகள் பார்க்கிறோம், சின்ன செய்தி கூட பெருசா போட்டுருவாங்க. அப்படி பார்க்கும்போது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒர்க்கிங் பிளேஸ், இன்றைக்கு sexual harassment at working place ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு சட்டம் இருக்கிறது. அதன்படி எந்த பெண்ணா எந்த பெண்ணு வந்து துன்புறுத்தப்பட்டா வேலை செய்யற இடத்துல கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்படும். அதுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் அபராதம், மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை உண்டு. அதுவும் நம்ம நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்முடைய முதல்வர் ஃபாலோ பண்றாங்க. ஒவ்வொரு மாதமும் நம்முடைய முதல்வர் தலைமையில் டிஜிபியும் கலெக்டருடைய கலந்து ஆலோசனை நடத்தப்படுது. இன்றைக்கு இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எங்கு இப்ப நான் ஆணையத்துல பாக்குறேன், நம்பவே மாட்டேங்க. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பிரச்சனை, ஓடு கிடுகிடுன்னு அங்க தரமணியில ஒரு கல்லூரிக்கு அங்க போய் விசாரிச்சோம். அடுத்தது இங்க உடனடியா நாங்க வந்து அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து மீடியா கிட்ட காமிக்க கூடாது. இவங்க என்னன்றாங்க, மீடியா கிட்ட காமிச்சாதான் வேலை செய்யறோன்ட்டு. நாங்கள் அப்படி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடி நிவாரணமும் சரி, அதற்கான தண்டையை பெற்று தரக்கூடியவர் தான் நம்முடைய முதல்வர். அதுக்கப்புறம் இப்ப நிறைய மார்பிங்லாம் பண்றாங்க, சைபர் கிரைம் பாருங்க, இன்னைக்கு சிட்டி ஃபுல்லா போட்டிருப்பாங்க, அதுக்கான ஹெல்ப்லைன் எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி இருக்குது. சில மாநிலங்கள், நான் இப்பதான் இன்னைக்கு நேற்று நைட்டு தான் வந்த வாரணாசியில இருந்து நான்கு நாட்கள் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அங்க மற்ற மாநிலங்கள் என்ன மாதிரி சேர்பர்சன் நான் பேசும்போது ஆங்கிலத்துல என்ன எஃப்ஐஆர்லாம் போடுவாங்களா குழந்தை திருமணத்துக்கு? எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. ஆனால் நம்ம நம்முடைய மாநிலத்தில் குற்றம் இந்த மாதிரி பிரச்சனை என்றால் உடனடியாக எஃப்ஐஆர் போடக்கூடிய ஒரு மாநிலம் நம்முடைய மாநிலம். குஜராத்ல கிடையாது, நான் யூபிக்கு தான் போயிட்டு வந்தேன், யூபி எல்லாம் கிடையாது. அது மட்டுமல்ல, நான் சொன்னல சைபர் கிரைம், இன்றைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு ஆட்டோனால. இன்றைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா எல்லா ஆட்டோக்கும் கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க நம்முடைய கமிஷனர் அவர்கள். எந்த பெண்ணுக்கு ஆபத்து என்றாலும் அவ வந்து அந்த ஆட்டோலயே ஒரு ஸ்கேன் பண்ணா உடனடியாக காவல்துறை வந்து காவல் காவல்துறையிலிருந்து ஆட்கள் வந்து அவங்கள சேவ் பண்ண முடியும். அது மட்டுமல்ல, கல்லூரி பெண்களுக்கு இன்றைக்கு காவல் உதவி ஆப் என்று ஒன்று இருக்கிறது. சோ எல்லா விதத்திலும் பெண்களை பாதுகாக்க இந்த தமிழ்நாடு தான். இந்த அறிவில்லாதவங்களாம் ஒண்ணுமே சினிமா டைலாக்கை வந்து படிச்சுட்டு அவங்களே சொல்லிட்டாங்க சினிமா டைலாக்குன்ட்டு என்னென்னமோ வளர்றாங்க. அதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, நான் சொல்லவில்லை, இன்றைக்கு டாக்குமெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, எல்லா மாநிலங்களிலும் ரெண்டு சிட்டி சேஃபஸ்ட் சிட்டி, ஒன்று சென்னை, இன்னொரு கோயம்புத்தூர் என்று சொல்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய அவுட்ஸ்டாண்டிங் முதலமைச்சர், நம்முடைய சீஃப் மினிஸ்டர். எந்த நேரமும் மக்களை பற்றி தான் கவலை. யாருக்கு பிரச்சனை, ஒரு பிரச்சனை வந்தா உடனடியா யாரு கட்சிக்காரரா எதுவும் பார்க்கறது இல்ல, உடனடியாக அவர்களுக்கு என்ன அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் முதல்வருடைய பிறந்த நாளை மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி இருக்கிறார்கள். எனக்கு இந்த வாய்ப்பு தந்த நம்முடைய மாவட்ட செயலாளருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.